உலக குளோகோமா வாரத்தை முன்னிட்டு கோவையில் உள்ள தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் இலவச கண் பரிசோதனை முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. குளோகோமா எனப்படும் கண் அழுத்த நோய் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக மார்ச் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை உலக குளோகோமா வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி அந்த ஒரு வாரம் முழுவதும் கோவை தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையில் பொதுமக்கள் இலவசமாக தங்களது கண்களை பரிசோதனை செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவமனை தலைவர் ராமமூர்த்தி, இந்தியாவில் 120 லட்சம் பேருக்கு கண் அழுத்த நோய் பாதிப்பு இருப்பதாக கூறினார்.
மார்ச் 10லேருந்து 16 வரைக்கும் வேர்ல்ட் கிளாக்கோமா டேன்னு உலகம் முழுக்க இந்த கிளாக்கோமாவை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வாரமே அமைச்சிருக்காங்க. 40 வயசுக்கு மேலே டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் ரொம்ப பரவலாக இருக்குது. இந்தியாவில் கிட்டத்தட்ட 3%, 3% இவங்களுக்கு இந்த கிளாக்கோமா இருக்குது. இதனால் கிட்டத்தட்ட 12 மில்லியன், 120 லட்சம் பேருக்கு இந்த கிளாக்கோமா இருக்குது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.